ஹலோ ட்ரேடர்ஸ், நான் பை பண்ண ஸ்டாக் ப்ராஃபிட் தந்துருச்சு. இந்த ஸ்டாக்கை நான் எப்போ பை பண்ணேன், எப்போ சேல் பண்ணேன், எவ்வளோ கம்மியான டைமுக்குள்ளே பெட்டரான ப்ராஃபிட் மேக் பண்ணேன், எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் அதிகமாக லேர்ன் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் நான் இங்கே எதுவும் சும்மா உங்ககிட்ட ஃபேக்காக கதைலாம் விடல, எல்லாமே உங்களுக்கு வீடியோ ப்ரூஃபோட காமிப்பேன். நான் இங்கே வீடியோ மேக் பண்ணப்போ அப்போ வீடியோ டைட்டில் வச்சது த்ரீ பெஸ்ட்டு ஸ்டாக் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸில் பார்க்கலாமா அப்படி தான் டைட்டில் வச்சுருந்தேன். அட் the same time இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணதுமே டுவெண்ட்டி ஜூனுக்கு தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அண்ட் என்னோட டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் நடக்குது, ஜூலைலேயே இங்கே வந்து மீன்ஸ் டார்கெட் ஹிட் ஆகிடுச்சு. இருந்தாலும் அப்போ என்னால் மீன்ஸ் வீடியோ மேக் பண்ண முடியல, அதுக்கான ஒரு சில ரீசன்ஸ் இருந்துச்சு. அதனால தான் நான் பை பண்ண ஸ்டாக்குமே ஜேகே பேப்பர் தான். அண்ட் அப்போ வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தப்போ கோல்டு ப்ரைஸ் கிளியராக பார்க்க முடியும், த்ரீ ஃபிஃப்டி ஒன்னுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலுமே நம்மளுடைய டார்கெட் இருக்குல்ல, அது ஹிட் ஆகிட்டு தான் வந்து கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் த்ரீ நைன்ட்டிங்கிற ப்ரைஸில் இப்போ ட்ரேட் ஆகுது. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி ப்ராஃபிட் மேக் பண்ணுற மாதிரி நீங்களுமே மேக் பண்ணலாம். என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸுங்க பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் ஃபுல் டீட்டெயிலாகவே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் கோர்ஸுக்கு ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ட்ரிபிள் நைனில் தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் டெஃபினட்டாகவே இங்கே செக் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக லேர்ன் பண்ணணும்னா மந்த்லி மெம்பர்ஷிப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். வெறும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைனில் தான் இங்கே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். எவ்ரி வீக்குமே இந்த மெம்பர்ஷிப்காக வீடியோஸுமே நான் மேக் பண்ணுவேன். சேம் இங்கே மந்த்லி மெம்பர்ஷிப்பில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது அது எல்லாமே இங்கே இயர்லி மெம்பர்ஷிப்லேயுமே உங்களுக்கு நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட்டு இயர்லி பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைனில் நீங்கள் மீன்ஸ் ஒன் ட்ரிபிள் நைன் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். அண்ட் அஃபிஷியலாகவே நம்மளுடைய ஸ்விங் ட்ரேடிங் தமிழுங்கிற ஆப்புமே இருக்குது ப்ளே ஸ்டோரில். நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாகவே ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ண, உங்களுடைய கேபிட்டலை க்ரோ பண்ண உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். நான் இங்கே உங்களுக்கு இந்த ப்ராஃபிட்லாம் ஷோ பண்ணுறேன் பார்த்தீங்களா, இங்கே எதுவும் நான் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடல, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவே க்ராஸ் க்ராஸ் செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல் வீடியோ நான் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் அங்கேருந்து டேரெக்டாக பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக எப்போ பை பண்ணேன், எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணிச்சு, அதை மட்டும் தான் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓல்டு வீடியோஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் இந்த ஜேகே பேப்பரை பற்றி ஃபுல் இண்டஸ்ட்ரி அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குல்ல, ஃபைனான்ஷியல்ஸ், அது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணேன். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாகவே ஒன்று விடாமல் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் இங்கே இருக்கிற ஃபைனலாக ரெட் கேண்டில் வந்து உங்களால் கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அதேமாதிரி நம்ம இப்போ ட்ரேடிங் வியூவில் போனாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். நான் ஒன்ஸ் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா நான் வீடியோவை இங்கே மேக் பண்ண டேட்டுமே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஜூன் இருபதுக்கு தான் நான் வீடியோமே மேக் பண்ணியிருந்தேன். அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் வேணா உங்களுக்கு திரும்ப வேணாலும் நான் காமிச்சிக்கிறேன்.
டுவெண்ட்டி ஜூன் இருக்குல்ல, அப்போ தான் நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். சேம் அதே இதுதான் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ப்ரீவியஸில் இருக்கிற உங்களுக்கு ரெட் கேண்டலுமே இங்கே கிளியராக விசிபிள் ஆகும். அதே மாதிரி வீடியோஸில் பார்த்தாலும் கடைசி இங்கே ரெட் கேண்டில் இருக்குல்ல, அதுவுமே இங்கே விசிபிள் ஆகும். அண்ட் சேம் டைம் நான் ப்ராஃபிட் புக் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் கேண்டில் சாரி க்ரீன் கேண்டிலில் புல்லிஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஹை டைமில் நல்ல வால்யூமில் இருந்துச்சு செவன் மில்லியன். நான் அப்பயே நான் புக் பண்ணிட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணேன். அண்ட் டாப்பில் சேல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன்டீன் பர்சன்ட் கிட்ட இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் அவ்வளோலாம் நான் பார்க்கல, வெறும் ஜஸ்ட் என்னோட டெக்னிக்கல் படி பார்த்துச்சுன்னா ஒரு பேரில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் இருந்துச்சு. மீன்ஸ் இந்த ப்ரீவியஸ் டெக்னிக்கல் பேஸில் நான் இங்கே மீன்ஸ் டார்கெட் செட் பண்ணியிருந்தேன். சேம் அந்த டார்கெட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இங்கே செல் ஆகிடுச்சு. நல்ல ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தான் இங்கே பார்த்தேன். அண்ட் சேம் டைம் இந்த ரிட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ டைம்குள்ளே ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்குள்ளே ஒரு பெட்டரான அதுவும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் செம்மையான ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டூ வீக்ஸ்க்குள்ளேயே செம்மையான ரிட்டர்ன் பார்த்துருக்கேன். இதே வந்து நம்ம ஒரு வீக்கில் நம்ம கேல்குலேஷன் பண்ணுற மாதிரினாலும் ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து செம்மையான ரிட்டர்ன் நான் மேக் பண்ணேன். ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் கம்மியான ரிட்டர்ன்லாம் இல்லை. நான் சொல்கிறேன்னா அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குல்ல, இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் கோல்டில் இருந்தாலும் அண்ட் ஈவன் எஃப்டியில் நீங்கள் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்லாம் போட்டிங்கன்னா இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளெல்லாம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. எவ்ரி டேஸ் வந்து இங்கே ஒன் பர்சன்ட் அந்த பேசிஸில் தான் இங்கே ஆவரேஜாக கிடச்சிருக்கு. I hope clear understand ஆகும். இது வெறும் ஜஸ்ட்டு ஒன்லி ஒன் ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி பாசிபிள்ஸ்லாம் இருக்குது. அட் சேம் டைம் ரைட்டான ஸ்டாக்கை கரெக்டான டைமில் பை பண்ணி சேல் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையும் பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. திரும்பவும் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அட் சேம் டைம் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஃபுல் டீட்டெயிலாகவே எவ்ரி வீக் வந்து அங்கேயுமே நான் உங்ககிட்ட பேசுவேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கம்பெனி லிங்க் தந்திருக்கேன். டேரெக்டாக நம்ம அஃபிஷியலாக ப்ளே ஸ்டோர்லேருந்து நம்ம ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இதுவே டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜேகே பேப்பர் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கணும் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.